Good bad ugly அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அஜித்குமாரோட படம். அதில் வந்து trisha நடிச்சிருந்தாங்க ஹீரோயினா.
எங்க அப்பாவை கார்ல இருந்து நடு ரோட்ல தள்ளி விட்டதே அவர்தான்.
இப்போ என்னன்னா, அது அந்த படத்தில் நடித்த கேரக்டருக்கு எதிர்மறையான விமர்சனம் வந்து வந்திருக்கு அவங்களுக்கு அந்த சோஷியல் மீடியாவில். அதுக்கு வந்து trisha வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. கோழைகளே, நீங்கள் வந்து உங்கள் முகத்தை காட்டாமல் நீங்கள் பாட்டெலாம் என்ன வேணால் பேசுவீங்களான்ற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏறக்குறைய 23 ஆண்டுகளாக திரைப்படத்துறையில் ஒரு ஆளுமையாக இருக்கிறார். அந்த காலத்தில் 2000 ரூபா சம்பளம் ஒரு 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 நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
இதற்காக வந்தவர் தான் trisha. trisha ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் கண்ணில் படுகிறார். அந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கு இவர் நெருக்கமாக இருந்ததாக அப்பவே கிசு கிசு. ஆக 23 23 இப்போ வருஷம் 23 ஆச்சு.
ம்
23 23 46 47 வயசு ஆயிடுச்சு. இந்த அம்மா 41 வயசு, எப்போ கேட்டால் 41 வயசு தான் சொல்லும். இப்போ அது வயசை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சர்ச்சைக்குரிய நாயகியாகவே trisha இருக்கு. வருண்மணியன் என்ற ஒரு தொழிலதிபருடைய மகனோடு இந்த அம்மா நெருக்கமாக இருக்கு. அவர் இவரை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி அப்போ ரெண்டு பேருமே பல இடங்களுக்கு உல்லாச சுற்றுலா போனாங்க.
ம்
ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு இமயமலைக்கெல்லாம் போவாங்க.
ம்
என்ன சர்ச்சைன்னு கேட்டிங்கன்னா, ஒரே விஷயம், வயது தான் சர்ச்சையாக மாறுது. 50 வயதை தொட்டு விடுகிற
ம்
நடிகையாக இருந்தாலும் ஆனாலும் இன்னும் இந்த ஃபீல்டில் நிலைத்து நிற்கக்கூடியவர்.
ம் சார், இப்போது சமூக வலைதளத்தில் ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்துட்டே தான் இருக்கும். அதை இவங்க ஏன் கடந்து போகாமல் அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க?
தன்னை பற்றி கிசு கிசு பேசிக்கொண்டே இருக்கணும்.
ம்
பத்திரிகை நிருபர்களை கூப்பிட்டு தன்னை பற்றி கிசு கிசு அவங்களே சொல்லுவாங்க, இந்த செய்தி பெருசாக்குங்க.
ம் ஓகே சார். அடுத்ததாக ஒரு கேள்வி என்னென்னா, thangarbachan அவரோட பையன் வந்து புதுசாக ஒரு படம் நடிக்கிறாரு, peranbum perungobamum அப்படின்ற ஒரு படம். அவரோட பையனுக்கு வந்து விஜித்னு பேர் வச்சதுக்கு இவர் ஒரு காரணம் சொல்கிறாரு. என்னென்னா, கனவுல எனக்கு வந்து இந்த பேர் வந்தது, அதனால தான் அந்த பேரை வச்சிருக்கேன்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தன்னுடைய மகன் விஜய் மாதிரி வரணும், அஜித் மாதிரி வரணும்.
ம்.
விஜயிலிருந்து 2 எழுத்து, அஜித்திலிருந்து ஒரு எழுத்து, அதான் விஜய்.
ஓ, அதான் இதுக்கான காரணமா சார்?
அதுதான் இது காரணம்.
ம்
இன்னொரு எழுத்து நீங்கள் trisha மாதிரி வரணும், அதையும் இதில் சேர்த்துருக்கலாம். விஜித் விஜி திரி, அதையும் சேர்த்துருந்தா 50 வருஷம் ஆனாலும் trisha வை போல நீங்கள் கதாநாயகியவே நடிச்சிட்டு இருக்கலாம்.
ம் ம். இப்போது தங்கர் பச்சானுக்கும் ilayaraja க்கும் ஒரு சண்டை இருந்ததா சொல்கிறாங்களே சார், அது என்ன சண்டை?
BBT Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha pandiyan சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அஜித்குமாரோட படம். அதில் வந்து trisha நடிச்சிருந்தாங்க ஹீரோயினா. இப்போ என்னன்னா, அது அந்த படத்தில் நடித்த கேரக்டருக்கு எதிர்மறையான விமர்சனம் வந்து வந்திருக்கு அவங்களுக்கு அந்த சோஷியல் மீடியாவில். அதுக்கு வந்து trisha வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. கோழைகளே, நீங்கள் வந்து உங்கள் முகத்தை காட்டாமல் நீங்கள் பாட்டெலாம் என்ன வேணால் பேசுவீங்களான்ற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, trisha வை பொறுத்தவரை ஒரு 20 ஆண்டு காலமாக 2002இல் வந்த முதல் படம் மௌனம் பேசுகிறது, பேசியது, மௌனம் பேசியது.
மௌனம் பேசியது பேசியது மௌனம்.
ஏறக்குறைய 23 ஆண்டுகளாக திரைப்படத்துறையில் ஒரு ஆளுமையாக இருக்கிறார்.
ம்
நீங்கள் திரைப்படத்துறைக்கு வருவதற்கு முன்பு கல்லூரியை முடித்துவிட்டு welcome girls, வரவேற்பாளர், இது அந்த அம்மாவுடைய தொழில்.
ம்
இதிலிருந்து தான் அடுத்து அந்த மாதிரி சினிமாவுக்கு வருது. சினிமாவுக்கு எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டான்ஸ், ஒரு பாட்டு, ரிச் கேர்ள்ஸ், வசதியான வீட்டு பெண்களை போன்ற தோற்றமுடையவர்களை திரைப்படம் பயன்படுத்திக்குவாங்க.
ம் ம்
எதுக்கு? இந்த குரூப் டான்ஸுக்கு.
ம்
அதுக்கு அந்த காலத்தில் 2000 ரூபா சம்பளம் ஒரு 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 நாளைக்கு.
ம் ஒரு நாளைக்கு. ஓகே.
இதற்காக வந்தவர் தான் trisha.
ம்
trisha ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் கண்ணில் படுகிறார்.
ம்
திரைப்பட தயாரிப்பாளர் கண்ணில் பட்ட பிறகு அப்புறம்தான் மௌனம் பேசுகிறது வாய்ப்பு வருது.
ம்
அந்த திரைப்பட தயாரிப்பாளருக்கு இவர் நெருக்கமாக இருந்ததாக அப்போவே கிசு கிசு.
ம்
ஏன்னா திரைப்பட தயாரிப்பாளர் ஒருவர் ஒரு புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த நடிகை திரைப்பட தயாரிப்பாளருக்கு நெருக்கமானவராக இருக்கணும்.
ம் ம்
இதுதான் இன்னைக்கு வரைக்கும். இப்போ திரைப்படத்துறைக்கு trisha வருகிற போது ஒரு அந்த அம்மா பள்ளி கல்வி முடிக்குது.
ம்
17 வயசு, 17 18 வயசு,
ம்
+2 12 வயசு, 12 கிளாஸ் 12 வயசு, ப்ளஸ் 5 வயசில் ஒன்றாவது சேர்த்துருப்பாங்க.
ம் ம்
12 5
17.
17, 17 18, கல்லூரி 3 வருஷம், 20 வயசு.
ம் ம்
இந்த திரைப்படத்துறை welcome கேர்ள்ஸில் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஓடுது. ஆக 23 23, இப்போ வருஷம் 23 ஆச்சு.
ம்
23 23 46 47 வயசு ஆயிடுச்சு.
ஆமாம்.
இந்த அம்மா 41 வயசு, எப்போ கேட்டால் 41 வயசு தான் சொல்லும்.
ம்
இப்போ அது வயசை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சர்ச்சைக்குரிய நாயகியாகவே trisha இருக்கு.
ம்
எப்படின்னா, இந்தியா சீனிவாசனுடைய பங்குதாரராக இருந்த ஒரு இளைஞனை, trishaவுக்கும் அந்த இளைஞனுக்கும் வயசு ஏறக்குறைய ஒரு 6-7 வயசு வித்தியாசம்.
ம்.
அந்த இளைஞனை இந்த அம்மா விரும்புது.
ம்.
அந்த இளைஞனும் இவரை விரும்புகிறாங்க. வருண்மணியன் என்ற ஒரு தொழிலதிபருடைய மகனோடு இந்த அம்மா நெருக்கமாக இருக்குது.
ம்.
அவர் இவரை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி trishaவுக்கும் அந்த இளைஞனுக்கும் 6 வயசு குறைவு.
ம்.
அந்த இளைஞனுக்கு
trishaவோட அவருக்கு வந்து வயசு கம்மி.
6 வயசு குறைவு.
ஓகே. ம்.
அப்போ ரெண்டு பேருமே பல இடங்களுக்கு உல்லாச சுற்றுலா போனாங்க.
ம்.
ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு இமயமலைக்கெல்லாம் போவாங்க.
ம். ஓகே.
இப்படியெல்லாம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அந்த காதல் நிறைவேறாமலே போச்சு.
ம்.
இதன் பிறகு வருண்மணியனை விட்டுட்டு அந்த அம்மா விலகிட்டாங்க.
ம்.
விஜய் படத்தில் தொடர்ந்து அந்த அம்மா நடிச்சது.
ம்.
இப்போ trishaவை பொறுத்தவரை பொன்னியின் செல்வனில் ஒரு பெரிய கேரக்டரு.
ம்.
இப்படி தமிழ் திரைப்பட உலகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நாயகியாக trisha வலம் வருகிறார்.
ம்.
இப்போ அஜித்தோடும் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில்.
சரி.
அந்த படத்தில் தான் இப்போ வந்து சர்ச்சை வந்திருக்கு.
ம். ம்.
என்ன சர்ச்சைன்னு கேட்டிங்கன்னா, ஒரே விஷயம், வயது தான் சர்ச்சையாக மாறுது.
ம்.
50 வயதை தொட்டு விடுகிற
ம்.
நடிகையாக இருந்தாலும் ஆனாலும் இன்னும் இந்த ஃபீல்டில் நிலைத்து நிற்கக்கூடியவர்.
ம். ம்.
இப்போ nayantharaவை பொறுத்த வரைக்கும் nayanthara இன்னொரு lady super star.
ம்.
Lady super star nayantharaவுக்கும் trishaவுக்கும் தான் போட்டி.
ம்.
trisha பாலக்காட்டு பிராமின், nayanthara கேரளாவை சேர்ந்த நாயர்.
ம்.
இரண்டு பேரும் இரண்டு கேரளா நடிகைகளுக்கு இடையே தான் பெரிய போட்டி.
ம்.
இந்த போட்டியில் விஜய் ரசிகர்கள் trishaவை சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
விஜய்க்கு எதிராக அஜித் ரசிகர்கள் பூரா trishaவை ஆதரிக்கிறாங்க.
ம்.
இது பூரா சமூக வலைதள சண்டையாக இருக்குது.
ம். ம்.
சமூக வலைதள சண்டை.
ம்.
trisha விஜய் கட்சியில் பதவிக்கு வர போகிறாங்க.
ம்.
எம்ஜிஆர் தான் விஜய், ஜெயலலிதா தான் trisha.
ம்.
இப்படி ஒரு சமூக வலைதள கதை இருக்குது.
ம். சரி, இப்போ சமூக வலைதளத்துல ஏதாவது ஒரு கருத்துக்கள் வந்துட்டே தான் இருக்கும். அதை இவங்க ஏன் கடந்து போகாம அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை.
ம்.
சின்ன பொறி பெருசாயிரும்.
ம்.
இவர்கள் எல்லாம் மேட்டுக்குடியை சேர்ந்தவங்கெல்லாம் சமூக வலைதளம், ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, இதில் தான் வாழ்க்கையை.
ம். ம்.
மற கருத்துக்கள் என்பதை நீங்கள் மக்களிடம் போய் சேரக்கூடிய ஒரு சாதனமாக இன்றைக்கி இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லாம் மாறி போச்சு.
ஆமாம்.
அதனால் இப்போ இந்த கருத்துக்கு இவங்க பெரிய ரியாக்ஷன் பண்ணுறாங்க.
ம். அது ரியாக்ஷன் பண்ணால் இவங்க வந்து அந்த விளம்பரம் இவங்களுக்கு கிடைக்குன்றதுக்காக பண்ணுறாங்க.
அதே தான், வேற என்ன?
ஓகே.
நீங்கள் இந்த நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கை எப்படின்னா, தன்னை பற்றி கிசு கிசு பேசிக்கொண்டே இருக்கணும். பத்திரிகை நிருபர்களை கூப்பிட்டு தன்னை பற்றி கிசு கிசு அவங்களே சொல்லுவாங்க, இந்த செய்தி பெருசாக்குங்க,
ம். ம்.
இந்த நடிகை லைவில் இருக்கார், இந்த நடிகர் லைவ் இப்போ கரண்டில் இருக்கார் அப்படின்னு காண்பிப்பதற்காக சில நிருபர்களுக்கு, பிஆர்ஓக்களுக்கு செலவு பணத்தை கொடுத்து தன்னை பற்றி செய்தி வந்து கொண்டே இருக்கணும்.
ஓகே. ம். ம். ம்.
ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் செய்தி வந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அதே போல் தான் மேனியாக்கு தான் இந்த trisha.
ஓகே.
trisha வும் அப்படி தான், nayanthara வும் அப்படி தான், nayanthara வுடைய கணவர் மிச்சர் பார்ட்டி விக்னேஷ் சிவனும் அப்படி தான்.
ம்.
ஏதாவது செய்தி வந்துகிட்டே இருக்கணும்.
ஓகே.
இந்த செய்திகள் தான் இவர்கள் வாழ்கிறார்களே தவிர நிஜத்தில் வாழ்வதே இல்லை.
ம்.
இப்போ அந்த அம்மாவுக்கு 50 வயசு ஆச்சு, கல்யாணம் கச்சேரி குழந்தை குட்டி ஒன்றும் இல்லை. trisha வுக்கு பல ஆயிரம் கோடி பணம் இருக்குது.
ம்.
பல trisha ட்ட.
trisha இருக்கு. ம்.
அவங்க அப்பா கூட இல்லை.
ம்.
அவர் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் இருந்தார், ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தார், தாஜ் ஹோட்டலில்.
ம்.
அவரை கூட trisha கவனித்துக் கொள்வதில்லை, trisha கவனிக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் அவங்க அம்மா மகன் 2 பேருக்கு எதுக்கு இந்த பல ஆயிரம் கோடி? அந்த அம்மா 5 கோடி 10 கோடி வாங்குது, 5 கோடி 10 கோடி சாதாரணமாக வாங்குது.
ம். ம். படத்துக்கு சம்பளம். ம்.
அப்போ ஒரு 20 படத்தில் வாங்கினா 5 கோடின்னு வாங்கினால ஒரு 100 கோடி 200 கோடி ஆகிப்போச்சு.
100 கோடி. ம்.
200 கோடிக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிங்கன்னா 25 வருஷத்தில் 1000 கோடி ஆகிப்போச்சு.
ம்.
அப்போது வாரிசு இல்லை, குழந்தை இல்லை, கணவன் இல்லை.
ம்.
அப்போ எதுக்கு இவ்வளோ 1000 கோடி?
ம்.
கேஆர் விஜயா இருக்குது, ஏன்னா கேஆர் விஜயாவுக்கு கணவன் இருக்கிறான், குழந்தை இருக்குது, அதுக்கு அந்த அம்மா சொத்து சேர்க்குது.
ம். ம்.
இப்போ nayanthara இருக்குது, nayanthara வுக்கு 2 டெஸ்ட் டியூப் பேபி பசங்க, விக்னேஷ் சிவன் உடைய விக்னேஷ் சிவன் மாதிரியே இருக்கார்.
ம். ம்.
அப்போ அதுக்கு பணம் தேவை. nayanthara வுடைய பல ஆயிரம் கோடி ரூபா பணம் அதுக்கு பயன்படும்.
ம்.
ஆனால் trisha வுடைய பணம் எதுக்கு பயன்படும்? எதற்கும் பயன்படாது.
ம்.
விஜய் கட்சி நிதி வேணால் சேர்த்துடலாம், அதுக்கு தான் பயன்படும்.
ம்.
இதுதான். அப்போ இவர்களை பொறுத்தவரை சர்ச்சை நாயகிகள், சர்ச்சை இருந்துகிட்டே இருக்கணும்.
ஓகே.
சர்ச்சை இல்லைன்னா அவங்கள நிருபர்களை கூப்பிட்டு சர்ச்சையாகி விடுவார்கள். அதே போன்ற சர்ச்சை தான் இந்த சர்ச்சையும்.
Okay sir. அடுத்ததாக ஒரு கேள்வி என்னன்னா, thangarbachan அவரோட பையன் வந்து புதுசாக ஒரு படம் நடிக்கிறாரு, peranbum perungobamum அப்படின்ற ஒரு படம். அவரோட பையனுக்கு வந்து விஜித்னு பேர் வச்சதுக்கு இவர் ஒரு காரணம் சொல்றாரு. என்னன்னா, கனவுல எனக்கு வந்து இந்த பேர் வந்தது, அதனால தான் அந்த பேரை வச்சிருக்கேன்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு நல்ல இயக்குனர் thangarbachan.
ம்.
ஆனால் இவர் பாமகவில் இருக்கிறார்.
ம்.
பாமக அது ஒரு ஜாதி கட்சி,
ஆமாம்.
ஒரு சமூகத்துக்கான அடையாளம்.
ம்.
வன்னியர் சங்கமாக இருந்து அது பாமகவாக மாறியது.
ம்.
தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளில் தலித்துக்களும் வன்னியர் சமூகம்தான் ரத்தம் சிந்துகிறார்கள்.
ம்.
அப்போ இதை தடுப்பதற்காக ஒரு படம் எடுத்திருக்கார். ஆணவ கொலையை தடுப்பதற்காக ஒரு படம் எடுத்திருக்கார்.
ம்.
நல்ல முயற்சி, நல்ல கருத்து.
ம்.
ஆனால் இவர் சொல்லுகிற கதை நம்பும்படியாக இல்லை.
ம்.
தன்னுடைய மகன் விஜய் மாதிரி வரணும், அஜித் மாதிரி வரணும்.
ம்.
விஜயிலிருந்து 2 எழுத்து, அஜித்திலிருந்து ஒரு எழுத்து, அதான் விஜித்.
ம். ஓ, அதான் இதுக்கான காரணமா சார்?
அதுதான் இது காரணம்.
ஓகே.
பேசுகிறது பூரா பொய், சினிமாக்காரன் செய்கிறது பூரா அயோக்கியத்தனம், அவ்வளோ நடிப்பு, போலித்தனம், ஒன்றுமே இருக்காது.
ம்.
10 பவுன்சரோட தான் போவான். பவுன்சருக்கு சம்பளம் கொடுக்குற காசு இருக்காது. என்ன எதில் போவான்? டேய் வழி விடு, வழி விடு, தள்ளு தள்ளு.
ம்.
இதெல்லாம் எதுக்கு? அப்போ இது ஒரு போலித்தனம்.
ம்.
thangarbachan இது இந்த விஜித்ங்கிற பெயருக்கான கனவுல வந்தது.
ம்.
சரத்குமார் சொன்ன மாதிரி தான், ராத்திரி கனவுல வந்து என்னை பிஜேபியில் சேர சொல்லி கனவு வந்தது ராத்திரி 3 மணிக்கு.
ம். ம்.
அதே கதை தான் இப்போ.
ஓகே. ம்.
தங்கர்பச்சானை பொறுத்தவரை peranbum perungobamum, இது தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமான வார்த்தை. இது மக்களை பேரன்போடு அரவணைத்துக் கொள்கிறார்.
ம்.
இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு மக்களை கொள்ளுகிற, மக்களை கொடுமைப்படுத்துகிற கொடுங்கோலனை பெருங்கோபத்தோடு தாக்குகிறார் ராஜபக்சேவை.
ம்.
இதுதான் ஈழ போராளிகள் கண்டுபிடிச்ச வார்த்தை, பேரன்பும் பெருங்கோபமும்.
பேரன்பு. ம். ஓகே.
இதை இந்த சினிமாவுக்கு இந்த பேரை வச்சுருக்காங்க. விஜித் தன்னுடைய மகன், நீங்கள் ஒரு நல்ல தமிழ் பேரை வச்சுருக்கலாம்,
ம். ம்.
இளங்கோ அடிகள்னு வச்சுருக்கலாம்,
ம்.
கம்பர்னு வச்சுருக்கலாம், திருவள்ளுவர்னு வச்சுருக்கலாம்.
ம். ம்.
இப்படி எத்தனை புலவன் இருந்திருக்கிறான்.
ஆமாம்.
அந்த புலவர் வேறெல்லாம் வைக்காம விஜய் மாதிரி வரணுமா, அஜித் மாதிரி வரணுமா? அங்கேருந்து ஒரு எழுத்து, இங்கேருந்து எழுத்து, இன்னொரு எழுத்து நீங்கள் trisha மாதிரி வரணும், அதையும் இதில் சேர்த்துருக்கலாம்.
ம். ம்.
விஜித் திரி அதையும் சேர்த்துருந்தா 50 வருஷம் ஆனாலும் trisha வை போல நீ கதாநாயகியவே நடிச்சிட்டு இருக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாமே தமிழர்களை ஏமாற்றுகிற ஒரு செயற்கைத்தனமான போலித்தனமான ஒரு கண்டுபிடிப்பு தான் அது.
ஓகே. இப்போ
திரைப்படத்துறையை சார்ந்தவன் பூரா யதார்த்தமாக இருக்கணும்.
ம்.
கலை என்பது உண்மையாக இருக்கக்கூடிய மக்களினுடைய உணர்ச்சியினுடைய வடிகால் தான் கலை.
ம்.
அதாவது மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இவர்கள் பூராம சிந்திப்பதே செயற்கை, சிந்திப்பதே செயற்கை.
ம். சரி.
அப்போ எப்படி உண்மை வரும்? கிரியேட்டிங் எப்படி வரும்?
ம்.
ஒரு சத்யஜித்ராவை போல ஒரு இன்றைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே தமிழில்.
ம்.
யாரை காமிங்க? இல்லையே.
ம்.
சத்யஜித்ரான்னு ஒரு ஆள் கல்கட்டாவில் கோயில் கட்டி கும்பிடுறான்.
ம். ம்.
சத்யஜித்ரா பேர் விருது கொடுக்குறான்.
ம்.
தமிழ்நாட்டில் அப்படியா? ஏன் இது வரைக்கும் ஒரு இயக்குனர் இன்னைக்கு வரவே இல்லை? பாரதிராஜா காணாமல் போயிட்டார், பாக்யராஜ் காணாமல் போயிட்டார்.
ம்.
சாகிற வரை திரைப்படத்துறையில் சிந்தித்து கொண்டே இருப்பவன் தான் யார்? கலைஞன்.
ம்.
எழுதி கொண்டே இருப்பவன் தான் எழுத்தாளன். பேசிக்கொண்டே இருப்பவன் தான் பேச்சாளன்.
ம்.
தந்தை பெரிய எத்தனை வயசு சாகுறாரு? 94 வயசு வரை உழைத்து கொண்டே இருக்க அந்த மக்களுக்காக தெரு தெருவாக போகிறாரு. ஆனால் ஒரு படம் வருது, 2 படம் வருது, 10 வருஷம் இருக்கான், 15 வருஷம் இருக்கான், அதோட ஆளே காணும்.
ம்.
ஏன் இனிய தமிழ் மக்களே, பாரதி ராஜா அட்ரஸே இல்லை, பாரதி ராஜா காணோம், மணிரத்னத்தை காணோம்.
ம்.
எல்லாமே கொரிய படத்துலேயும் தாய்லாந்து படத்துலேயும் பிலிப்பைன்ஸ் படத்துலேயும் காட்சிகளை திருடி படம் எடுப்பவர்கள் இப்படி ஒரு கிரியேட்டராக இருக்க முடியும்?
ம். ஆமா.
கன்னி பெண்ணின் கன்னத்தில் குழி விழுந்ததை பற்றி பாடாத
ம்.
கழனியில் ஒரு உழவன் உழைத்து உழைத்து கன்னம் குழி விழுந்ததை பற்றி பாடு, அதுதான் கவிஞன்.
ம். ம்.
அப்போ இந்த திரைப்படம் என்பது மக்களுடைய கழனியில் நீங்கள் என்ன இப்போ கொடூரமான சாதிய வன்கொடுமை இருக்கு.
ம்.
அந்த சாதிய வன்கொடுமையில் நீங்கள் பல கொலைகள் நடக்குது.
ம்.
ஆண் ஒரு சாதி, பெண் ஒரு சாதி, எல்லாமே ஒரே தமிழ் சாதி தான். ஆனால்
ம். அத பத்தி ஆனா நெறைய படங்கள் வந்திருக்குல்ல சார்?
இல்லை வந்திருந்தாலும் சமூகம் மாறலையே.
ம்.
சமூகம் இன்னும் மாறலை, இன்னும் நடந்துட்டு தானே இருக்கு.
மாறல. ஆமா.
மாறி இருக்கா? வேங்க வயல் நடந்துட்டு தானே இருக்கு.
ம்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்காட்டில் மாடே தலித்தா இருக்க.
ம்.
ஒரு தலித் இளைஞன் ஒரு மாட்டை பிடிச்சிட முடியுமா? பிடிக்க முடியாது.
ம்.
இல்லைன்னா அந்த தலித் இளைஞன் ஒரு மாட்டை வளர்த்தி அந்த வாடிவாசல் விட்டுற முடியுமா?
ம்.
திராவிட இயக்கம்தான் ஆட்சி ஆளுது.
ம்.
thangarbachan அதை ஒரு படம் எடுக்கலாமே.
ம்.
ஆமாம், 50 லட்சம் இளைஞர்கள் இருக்கிறான், தலித் இளைஞர்கள்.
ம்.
ஏன் இந்த வாடிவாசலில் ஒரு மாட்டை அடக்க முடியல, ஒரு மாட்டை விட முடியல?
விட முடியும்.
அப்போது இது யாருக்கான அமைப்பு?
ம்.
இது வாடிவாசல் யாருக்கானது? அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு யாருக்கானது? ஏன் தாழ்த்தப்பட்டவனுக்கு இல்லையா? தாழ்த்தப்பட்டவனுடைய மாடு வாடிவாசல் வழியாக ஜல்லிக்கட்டுக்கு வரக்கூடாதா?
ம்.
தலித் இளைஞன் போய் ஆதிக்க சாதியினுடைய மாட்டை அடக்கக்கூடாதா? அடக்கலாமா அடக்கூடாதா?
நடக்கலாம்.
அப்போ ஏன் விடுவதில்லை?
ம்.
இது போன்ற விஷயங்களெல்லாம் அந்த தமிழ் சமூகத்தில் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
ஓகே.
thangarbachan இந்த படம் peranbum perungobamum வெற்றி பெற வாழ்த்துவோம். விஜித் நல்ல தமிழ் பேரோடு இனி திரைப்பட உலகத்துக்கு வரணும் என்பது நமக்கு கோரிக்கையாக இருக்கிறது. விஜயும் அஜித்தை விட அவன் பெரிய கலைஞனாக வர வேண்டும்.
இப்போ தங்கர் பச்சானுக்கும் ilayarajaக்கும் ஒரு சண்டை இருந்ததா சொல்றாங்களே சார், அது என்ன சண்டை அவங்க ரெண்டு பேருக்கும்?
thangarbachan ஒரு ஒளிப்பதிவாளராக இருக்கிற படத்துக்கு ilayaraja இசையமைக்கிறார்.
ம். ம்.
இசையமைக்கிற பொழுது அந்த இசையை பார்ப்பதற்கு அவர் சொந்தமாக படம் தயாரித்தார்ல, அழகி படம்.
ம். ஆமா. ம். ம்.
அப்போது இந்த ஷார்ட்ஸ் போட்டு இதுக்குள்ளே போகிறார், எங்கள் மியூசிக் ஸ்டுடியோக்குள்ளே.
ம்.
இவர் வேட்டி சட்டையோடு உட்காந்து
இசையமைச்சிட்டு இருக்காரு.
இசையமைச்சிட்ருக்காரு.
ம்.
இவரை பார்த்தோன்னே அது ஒரு கேஷுவல் ட்ரெஸ்ஸாக தெரியுது.
ம். ம்.
ஆப்ட்ராயர் டிஷர்ட்.
ம்.
இது தொழில் பண்ணுற இடம், பொழுதுபோக்குற இடம் இல்லை. இப்போ கெட்டா வெளியே போ, நீ வெளியே போனீங்கன்னா நான் வெளியே போயிடுவேன்னு போட்டு அப்படியே போயிடுறாரு.
ஓ.
அப்போ ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடந்தது.
ம்.
ஏவிஎம் முதலாளி வந்துடுறாரு, இல்லை இல்லை thangarbachan வெளியே போட்டோம், நீங்கள் வெளியே போக வேண்டாம், இசைஞானி வெளியே போக வேண்டாம், தொழிலுக்கு ஒரு பக்தி வேணும், தொழிலுக்கு ஒரு பக்தி வேணும்.
ம். ம். பக்தி வேணும்.
இது போன்ற லுங்கி கட்டிட்டோ அல்லது கை வச்சு சட்டை போட்டுட்டோ தொழில் பண்ணுற இடத்துக்கெல்லாம் வரக்கூடாது.
ம்.
சினிமா என்பது நான் இசை அமைக்கக்கூடிய இடத்துக்குள்ளே தொழிலை தொழிலாக மதிக்கிறவன் நான்.
ம். ம்.
அதனால் தயவுசெய்து வெளியே போய் அதிலிருந்து இரண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை.
ம்.
அதை தான் சொல்கிறார், எங்கே இருந்தாலும் வாழ்க.
ம். ம்.
தவறு ilayaraja தான், இல்லை தவறு thangarbachan தான். இன்று வரைக்கும் அதுக்கு தீர்வே இல்லை.
ம்.
இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் சந்தித்தால் கூட விலகி போய் விடுகிறார்கள்.
ஓகே.
இதுதான் ரெண்டு பேருக்குமான சண்டைக்கான காரணம். இருந்தாலும் தங்கர் பச்சானுடைய மகன் நடிக்கிறாரு என்பதால் ilayaraja ஒரு பெரிய
ம். ம்.
இசை சாம்ராஜ்யத்தையே நடத்தியிருக்கிறார்.
ம்.
அதை ilayarajaவை thangarbachan பாராட்டுகிறார். இந்த படம் வெற்றியடையட்டும், வாழ்த்துக்கள். இனிமேல் ஆணவ கொலைகளை இந்த சமூகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும்.
ம்.